Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் சோஷியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்லேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நேற்றே ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தோம். அதில் வந்து வேறு ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து நேற்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி ஒரு சோஷியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டில் இருந்து வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆக மொத்தம் ரெண்டு நோட்டிஃபிகேஷனு. இதில் வந்து உங்களுக்கு எது சூட்டபுளாக இருக்கோ நீங்கள் தாராளமாக வந்து விண்ணப்பிக்கலாம். ரெண்டு வீடியோவுமே பாருங்கள், ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சோஷியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டில் இருந்தால் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து ஃபீமேல் மட்டும்தான், ஃபஸ்ட்டு போஸ்ட்டுக்கு மட்டும் ஃபீமேல் ரெக்யூர்மெண்ட் பண்ணுறாங்க. என்னென்னா கால் ரெஸ்பாண்டர்ஸ் அப்படின்ற ஒரு போஸ்ட்டு 5 வேகன்சி அவைலபிளாக இருக்குது. இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா யூஜி அல்லது பிஜி டிகிரி முடிச்சிருக்கணும். சோஷியல் ஒர்க்லேயோ, சோஷியாலஜிலேயோ, இல்லை சோஷியல் சயின்ஸ்லேயோ, இல்லை சைக்காலஜிலேயோ, இல்லை பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன்லேயோ நீங்கள் வந்து ஒர்க் பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி கம்யூனிகேஷன் ஸ்கில்லும் வந்து இருக்கணும். அப்புறம் உங்களுக்கு என்ன ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்ன்ட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள், அதை வந்து படித்து பார்த்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு எந்த ரோல் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? 16,500 ரூபாய் வந்து சேலரி வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. அடுத்து ஐடி சூப்பர்வைசர் அப்படின்ற போஸ்ட்டு. இதற்கு வந்து மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருமே அப்ளை பண்ணலாம். இதற்கு வந்து பார்த்திங்கன்னா ஐடியில் வந்து டிகிரி வந்து கேட்டிருக்காங்க. டிப்ளமோ இன் கம்ப்யூட்டர்ஸாக இருந்தாலும் ஓகே அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. 3 years experience in data management, process documentation, இல்லை web based reporting formats, video கான்ஃபரன்சிங்கில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. இதில் ஏதாச்சும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் நீங்கள் வந்து போகலாம். மினிமம் ஆனால் 3 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். 25,000 ரூபாய் சேலரி வந்து கொடுக்குறாங்க. அடுத்து மல்டி பர்பஸ் ஸ்டாஃப். இதுக்கு பார்த்தீங்கன்னா லோக்கலில் வந்து இருக்கணும். அதே மாதிரி கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸாகவும் வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கவர்மெண்ட்லேயே இருந்தாலும் சரி, இல்லை ப்ரைவேட் இதுலேயே இருந்தாலும் சரி. 15,000 ரூபாய் சேலரி, 2 வேக்கன்சி அவைலபிளாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி கார்டு இல்லை நைட் கார்டு, ஓகேவா? மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். அவங்களும் அப்படி தான் லோக்கலாக வந்து இருக்கணும், சம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. 12,000 ரூபாய் வந்து சேலரி வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த நோட்டிஃபிகேஷனில் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து நெட்லேயே வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா வேக்கன்சி இன் சென்னை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நேற்று ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தோம். அது பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து வேக்கன்சி ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுலேயே என்ன டிஸ்ட்ரிக்டில் என்ன வேக்கன்சி இருக்குன்னு முதற்கொண்டு எல்லாமே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதனோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது வந்து 10th qualification தான், எல்லாருமே வந்து விண்ணப்பிக்கலாம். அதுலேயுமே வந்து சம் வேக்கன்சிஸ் எல்லாமே ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அது நிறைய பேருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இதுதான் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம். இதுக்கு எப்படி போகிறதுன்றதை நான் அப்புறம் சொல்கிறேன். இதிலே வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா recruitment of women helps line at சென்னைன்ட்டு கொடுத்துட்டாங்க. அதனால் சென்னையில் தான் வந்து வேக்கண்ட் இருக்கும், ஓகேங்களா? நீங்கள் என்ன போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்க போகிறீங்க, அப்புறம் உங்களோட பேசிக் டீட்டெயில்ஸு, அப்புறம் education qualification details, experience details, அப்புறம் வந்து உங்களோட ஃபோட்டோ அண்ட் சிக்னேச்சர், ஓகேவா? இவ்வளோ தான் வந்து அப்ளை பண்ணுறது. ஈஸியாக வந்து அப்ளை பண்ணலாம். யாருக்காச்சும் அப்ளை பண்ணாலும் நான் கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணி கொடுக்குறேன். அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா ஜூலை 17ன்ட்டு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யாரும் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. எலிஜிபிள் இருக்கிறவங்க அப்ளை பண்ணுங்கள்.
இல்லை கூகுளில் போயிட்டு Social welfare department அப்படின்ட்டு சர்ச் பண்ணாலே போதும், கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் வந்து ஃபஸ்ட்டே வந்து வரும், ஓகேங்களா?
இதை வந்து ஜஸ்ட் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே ஹோம் பேஜுக்கு வந்து போயிடுங்க. ஹோம் பேஜுக்கு வந்து போயிடுங்க. இதில் வந்து இங்கே ஷோ ஆகும் பாருங்கள், Women helpline recruitment vacancy in Chennai அப்படின்ட்டு. ஜஸ்ட்டு அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனும் அப்ளிகேஷன் ஃபார்மோட லிங்க்கும் வந்து காமிக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம நோட்டிஃபிகேஷன் பார்த்தோம் இல்லையா, அதுதான் வந்து செகண்டாக இருக்கிறது. ஃபஸ்ட்டு வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து அப்ளிகேஷன் ஃபார்மு, அதை வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிங்கன்னா நான் காமிச்சேன் இல்லைங்களா, இது வந்து வந்துடும். ஓகேங்களா? இதில் நீங்கள் என்ன போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்க போகிறீங்களோ நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட பேசிக் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கேட்கும். அது எல்லாமே நீங்கள் வந்து ஃபில்அப் பண்ணி சப்மிட் பண்ணிக்கலாம். ஓகேவா? இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் வந்து தெரியப்படுத்துங்க. எல்லாருக்கும் சூட்டபிள் ஆகிற மாதிரி அந்த வீடியோ லிங்க் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். அந்த Social welfare department நோட்டிஃபிகேஷனும் அதில் கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ணியிருக்கேன். செக் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.